ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இந்த பதிவில் 591, 92, 93 பாச 3 ஸ்லோகங்களை பார்ப்போம். 591வது பாசுரம் எப்படி இருக்கு? அர்ச்சிஷ்மதி காஞ்சன பாதரக்ஷே பிரஸ்தௌதி தே பாடலரத்ன பங்க்தி ரேகா ரதாங்கஸ்ய மகப்பிரபஞ்சம் ரங்கேச பாதாம்புஜ மத்ய பாஜः. அர்ச்சிஷ்மதி காஞ்சன பாதரக்ஷே பிரஸ்தௌதி தே பாடல ரத்னபங்க்திः ரேகா ரதாங்கஸ்ய மகப்பிரபஞ்சம் ரங்கேச பாதாம்புஜ மத்ய பாஜः. அர்த்தம் அப்படி இருக்கு. காஞ்சன பாதரக்ஷே, தங்கமயமான பாதரக்ஷே அப்படின்னு கூப்பிடுறார். காஞ்சன பாதரக்ஷே தே தேவரீருடைய பாடல ரத்ன பங்கி சிவந்த ஒளி வீசும் மாணிக்க கற்களின் வரிசையின். இந்த பாட்டலன்னா ஒரு டல் ரெட்டு கலர்னு அர்த்தம். அதான் அதை வீசுகின்ற ரத்ன பங்கி மாணிக்க கற்கள். ரத்னான்னு போட்டிருக்கார், நம்ம மாணிக்க கற்கள்னே புரிஞ்சுக்கலாம். வரிசையின் அர்ச்சிஷ்மதி அதனுடைய ஜுவலிப்பு ரங்கேச ஸ்ரீரங்கேசனின் பாதாம்புஜ திருவடித்தாமரைகளின் உள்ளங்கால், உள்ளங்க பாதடி கீழேன்னு அர்த்தம். மத்தியபாஜா மத்தியில் உள்ள ரதாங்கஸ்ய ரேகா, ரதாங்கம்ங்கிறது சக்கரம், ரதத்தினுடைய ஒரு அங்கம் சக்கரம். ஆனால் ரதாங்க பாணி அப்படின்னு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். ஸோ ரதாங்கஸ்ய ரேகா சக்கர வடிவில் உள்ள ரேகைகளின் மகப்பிரபஞ்சம் தேஜஸை பிரஸ்தௌதி மெருகேற்றி மேம்படுத்துகிறது. அர்த்தமாக தான் உங்களுக்கு நினைக்கிறேன். இந்த திருப்பி மொத்தமாக படித்தா அர்த்தம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. தங்கமயமான பாதரட்சையே தேவரீருடைய சிவந்த ஒளி வீசும் மாணிக்க கற்களின் வரிசையின் ஜொலிப்பு ஸ்ரீரங்கேசனின் திருவடித்தாமரைகளின் உள்ளங்கால் மத்தியில் உள்ள சக்கர வடிவான ரேகைகளின் தேஜஸை மெருகேற்றி மேம்படுத்துகிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். ஸ்லோகத்தை ஒரு தடவை படிச்சுடலாம். அர்ச்சிஷ்மதி காஞ்சன பாதரக்ஷே பிரஸ்தௌதி தே பாடலரத்ன பங்கி ரேகா ரதாங்கஸ்ய மகப்பிரபஞ்சம் ரங்கேச பாதாம்புஜ மத்திய பாஜா. இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். இது 592வது ஸ்லோகம். இது எப்படி இருக்கு பாருங்க. தொகைவ பாதாவணி சோணரத்னைஹ பாலாதபம் நூனம் உதீரயந்த்ய பத்மாபதேஹ பாத தல பிரரூடம் பாத தல பிரரூடம் ரேகாம்புஜம் நித்ய அபூத் அனித்ரம். தொயைவ பாதாவணி சோணரத்னைஹ பாலாதபம் நூனம் உதீரயந்த்யா பத்மாபதேஹ பாத தலப்ரரூடம் ரேகாம்புஜம் நித்ய அபூத் அனித்ரம். ரொம்ப அழகாக இருக்கிற ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாதாவணி பாதரக்ஷையே தொயைவ சோன ரத்னைஹி உமது சிவந்த மாணிக்க கற்களின் சிவந்த ஒளி. இந்த சோனாங்கிறது சிவந்த ஒளியை வீசும்னு அர்த்தம். சோனரத்னைனா மாணிக்க கற்கள்னு சொல்லிடலாம். ஸோ உமது சிவந்த மாணிக்க கற்களின் சிவந்த ஒளி உதீரயந்தியா உதித்து கொண்டிருக்கும். பால தபம் நூனம் இளம் சூரியனைப் போலவே இருக்கிறது. பாலா தபம், பாலான்னா இளைஞன் அர்த்தம், சின்னவன் அர்த்தம். தபம்னா சூடு கொடுக்குற விஷயம். அதனால் பாலா தபம்ங்கிறது இளம் சூரியன்னு புரிஞ்சுக்கணும் நாம். இளம் சூரியனை போலவே இருக்கிறது. நூனம்ங்கிறதுக்கோசரம் அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. இளம் சூரியனைப் போலவே இருக்கிறது. அதாவது பாதரட்சையே உமது சிவந்த மாணிக்க கற்களின் ஒளி உதித்து கொண்டிருக்கும் இளம் சூரியனைப் போலவே இருக்கிறது. ஆயிட்டா. பத்மாபதேகே பத்மாபதேகே ஸ்ரீயப்பதி ரொம்ப அழகாக இருக்கார். பத்மாவின் பதி, அப்போ ஸ்ரீயப்பதின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பெருமாளை எப்படி அட்ரஸ் பண்ணுறார்? பத்மாபதேகே பாத தள பிரரூடம், பாதத்தின் அடிப்பக்கத்தில் இருக்கும். பிரரூடம்னா வரையப்பட்டிருக்கும், அங்கே பதிந்திருக்கும்னு அர்த்தம். தலன்னா கீழேன்னு அர்த்தம். ஸோ பாத தள பிரரூடம் ரேகாம்புஜம், தாமரையின் வடிவத்தில் உள்ள ரேகைகள். ரேகாம்புஜம், ரேக அம்புஜம், அம்புஜம் தாமரை தெரியுது நமக்கு. ரேகைன்னா அந்த தாமரை வடிவத்தில் இருக்கிற ரேகைகள் நித்தியம் எப்போதும் அனித்ரம் அபூத்து, அனித்ரம்னா தூக்கம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா வேற என்ன அர்த்தம்? அதாவது எப்பொழுதும் மலர்ந்தே இருக்கின்றன. ஏன்னா இங்கே ஒரு சூரியன் இருக்க எப்பயுமே இந்த மாணிக்க கற்களிலிருந்து வீசுகின்ற ஒளி இளம் சூரியனைப் போல் இருப்பதால் திருவடியின் அடிப்பக்கத்தில் இருக்கும் அந்த தாமரை வடிவத்தில் இருக்கும் ரேகைகள் எப்பொழுதும் மலர்ந்து கொண்டே இருக்கின்றன, எப்பொழுதும் மலர்ந்தே இருக்கின்றன. இதுதான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு தரம் புது அர்த்தத்தை பார்ப்போம். பாதரட்சையே உமது சிவந்த மாணிக்க கற்களின் ஒளி உதித்து கொண்டிருக்கும் இளம் சூரியனைப் போலவே இருக்கிறது. ஸ்ரீயப்பதியின் பாதத்தின் அடிப்பக்கத்தில் இருக்கும் தாமரை வடிவில் உள்ள ரேகைகள் எப்பொழுதும் நிதிரை இல்லாது இருக்கின்றன, அதாவது மலர்ந்தே இருக்கின்றன. அதான் அர்த்தம். ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சுடலாம். துவயைவ பாதாவணி சோணரத்னைஹ பாலாதபம் நூனம் உதீரயந்த்யா பத்மாபதேஹ பாததள பிரரூடம் ரேகாம்புஜம் நித்யம் அபூத் அனித்ரம். இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். 593வது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நித்யம் நிஜ அலோகபதம் கதானாம் ஸ்ரேயோ திசந்தி ஸ்ருத பத்மராகாம் மகீயசீம் மாதவ பாதரக்ஷே மன்யாமகே மங்களதேவதாம் துவாம். நித்யம் நிஜ அலோகபதம் கதானாம் ஸ்ரேயோ திசந்தி ஸ்ருத பத்மராகாம் மகீயசீம் மாதவ பாதரக்ஷே மன்யாமகே மங்கள தேவதாம் துவாம். மங்கள தேவதாம் துவாம் மன்யாமகே, மங்கள தேவியாக உன்னை நாங்கள் மதித்து வணங்குகிறோம்னு அர்த்தம். இப்போ அர்த்தம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மாதவ பாதரக்ஷே, மாதவனினுடைய பாதரக்ஷையே நிஜ ஸ்ருத பத்மராகாம், உம்மீது பதிந்து உள்ள, நிஜன்னா தன்னுடையன்னு அர்த்தம், ஸ்ருதனா இருக்கிற பதிந்திருக்கிற மாணிக்க ஒளியின் அலோக பதம் கட்டாட்ச நோக்கின் பாதையில், அந்த லயன்லன்னு சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்முடைய நோக்கினுடைய பார்வையில் அந்த பாதையில் கதானாம் வருபவர்களுக்கு இல்லை இருப்பவர்களுக்கு நித்தியம் எப்பொழுதும் ஸ்ரேயோ திசந்தி க்ஷேமத்தை அருள் செய்கிறீர். ஸ்ரேயோனா க்ஷேமத்தை அருள்கிறீர், அருள் செய்கிறீர். மகீயசி மகிமை தங்கிய மங்கள தேவதாம் மங்களங்களை அருளும் ஸ்ரீதேவியாக துவாம் தேவரீரை மன்யாமகே மதித்து வணங்குகிறோம். எங்களுடைய கற்பனையில் எங்களுடைய எஸ்டிமேட்டில் நீர் இது எப்படின்னா ஸ்ரீதேவி மாதிரி மங்கள தேவதையான ஸ்ரீதேவியாக உம்மை நினைத்து வணங்குகிறோம். ஏன்னா மேலே சொன்ன அர்த்தம் மொத்த அர்த்தத்தை அப்படி பார்க்கலாம். மாதவனின் பாதரட்சையே உம்மீது பதிந்துள்ள மாணிக்க ஒளியின் கட்டாட்ச நோக்கின் பாதையில் வருபவர்களுக்கு இல்லை ஏற்கனவே இருப்பவர்களுக்கு நித்தியம் எப்பொழுதும் க்ஷேமத்தை அருள்கிறீர். மகிமை தங்கிய மங்களங்களை அருளும் ஸ்ரீதேவியாக தேவரீரை மதித்து வணங்குகிறோம். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட மொத்த அர்த்தமும். ஸ்லோகத்தை உத்தரம் படிச்சுடலாம். நித்தியம் நிஜ அலோகபதம் கதானாம் ஸ்ரேயோ திசந்தி ஸ்ருத பத்மராகாம் மகீயசி மாதவ பாதரக்ஷே மன்யாமகே மங்கள தேவதாம் துவாம். அந்த அலோக பதம் அப்படின்னு பதம்னா வழி. ஸோ நம்ம நோக்கின் பாதையில் இருப்பவர்களுக்கு இல்லை வருபவர்களுக்கு எப்பொழுதும் ஸ்ரேயோதிசந்தி மங்க்ஷேமத்தை அருள்கிறீர். ஆகையினால உங்களை மகிமை பொருந்திய மங்களங்களை அருளும் ஸ்ரீதேவியாக நாங்கள் மதித்து வணங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்னொரு ஸ்லோகத்தை படிச்சுடலாம். நித்யம் நிஜ அலோகபதம் கதானாம் ஸ்ரேயோ திசந்தி ஸ்ருத பத்மராகாம் மகீயசி மாதவ பாதரக்ஷே மன்யாமகே மங்கள தேவதாம் துவாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.